தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒரே குடும்பத்தில் சகோதரர்கள் இருக்கிறாங்க, சகோதரிகள் இருக்கிறாங்க. ஒரே மேடையில் ஒரே கல்யாணமாக பண்ணலாமா? அவங்க ஒரு முகூர்த்தங்க, இவங்க ஒரு முகூர்த்தம், இல்லை ஒரே முகூர்த்தத்தில் ரெண்டு பேருக்குங்க கல்யாணம் பண்ணலாங்களா, ஒரே மேடையில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. அதாவது ரொம்ப சிறப்பு இல்லைங்க. அவங்க சிறப்பாகவும் வாழ்கிறது இல்லைங்க, பிரச்சனையுடன் தான் வாழ்வாங்க. ஏதாவது 100ல் 1-2 தாங்க அந்த சிறப்பாக வாழ்கிற ஒரு நிலைகள் கொடுக்குங்க. பெரும்பாலும் இப்போ எனக்கு அனுபவத்தில் தெரிஞ்ச வரைக்குமே கண்ணியமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது இல்லைங்க. அவங்க குடும்ப வாழ்க்கையில் ஒரு திருப்தியும் கொடுக்கறது இல்லைங்களாம்மா. பெரும்பாலும் அப்படி யாரும் செய்வது இல்லைங்க. சில நேரங்களில் செலவு குறைக்கிறதுக்காண்டி வேணால் பண்ணுவாங்களே ஒழிய அது ஒன்றும் பெரிய ஒரு நிலைப்பாடுகள் அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க. ஒரு வயிற்றில் பிறந்த இரண்டு பிள்ளைகள் ஒரு வருடத்தில் திருமணம் செய்யக்கூடாதுங்க. அதே போல் தான் பெண்களுக்கும் பொருந்துங்க. அதே போல் இரண்டு சகோதரர்களுக்கும் ஒரே நேரத்தில் திருமணம் செய்யக்கூடாதுங்க. அவசியமானால் 6 மாதங்கள் இடைவேளை விட்டு பண்ணிக்கலாங்க. இல்லை சிம்பிளாக பண்ணுறீங்கன்னா ரெண்டுமே சிம்பிளாக பண்ணிக்கோணுங்க. உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்கள் பெரிய மண்டபம் எடுத்து கூட பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு 6 மாதம் 3 மாதங்களாவது பின்னர் தான் செய்யணுங்க. இரட்டை பிள்ளைகளானாலும் ஒரே சமயத்தில் செய்யலாம் என்று சொல்கிறார்கள். இதை அந்த குடும்பம் பெரியோர்கள் குருமார்கள் அனைவர்களிடம் கேட்டு விளக்கம் பெற்று, ரெட்டை பிள்ளையோ ஒத்த பிள்ளையாங்க, ஏன் ரெட்டை பிள்ளையில ஒரு பிள்ளை நல்லா வாழுது, ஒரு பிள்ளை கஷ்டப்படுதுங்க சொல்லுங்க. அது அவங்கவுங்களுடைய கர்மா நிலைகளை பொறுக்கும். இப்போ ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம் இருக்குதுங்க. ராசி நிலைகளும் எல்லா கிரகங்களும் ஒரே வீட்டில் தான் இருக்குது ரெண்டு பேர் ஜாதகத்துலையுமே. ஸோ இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் வித்தியாசம்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அம்சங்களை கொண்டு போய் பாருங்கள். இப்போ ரெண்டு பேர் ஜாதகத்தை நீங்கள் அம்சம் எடுக்கும்போது அங்கே ஜனன இருப்புகளும் அம்சங்களுன்றதில் அதில் வித்தியாசப்பட்டு இருக்கும். ஒரு கிரகமாவது மாறி உக்காந்துருக்கும். அப்போ அந்த மாறுற அந்த ஒரு கிரகம் தான் அவங்க வாழ்க்கையை மாற்றுங்க. அதாவது ராசி பார்க்குறேங்க, ராசிக்கு முதலுக்காண்டி நம்ம மரியாதை கொடுத்து பார்க்குறேனுங்க. அப்புறம் அம்சம் அப்புறம் எதுக்குங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியில் ஒரு கிரகங்கள் பலவீனம் அடையும் போது, ராசியில் ஒரு கிரகங்கள் சக்தி இழக்கும் போது அந்த கிரகங்கள் அம்சத்தில் நல்லா இருக்கணுங்க. அப்போ அந்த கிரகங்கள் வேலை செஞ்சு தாட்டிக்கலாங்க. அப்போ இந்த ராசியில் வீக்கான கிரகம் அம்சத்தில் நல்லா இருந்தால் அது சப்போர்ட் பண்ணிக்குங்க. அப்போ ராசியிலும் கிரகம் கெட்டு போயிங்க, அம்சத்துலையும் கிரகம் கெட்டு போயிருந்தால் அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்களாம். அதுக்காண்டி சொல்லப்பட்டது தாங்க. பொருத்தம் அப்படின்றது இவ்வளோ விஷயம் இருக்குதுங்க, புரியுங்களா? ஸோ அது தெரிஞ்சு பண்ணிக்கோணுங்க. இப்போ ஒரு பொருத்தம் பார்க்குறேங்க, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே நல்லா வாழணும். பொருத்தம்னா என்னங்க, 10க்கு 8, 10க்கு 7, 10க்கு 9 மார்க் போட்டு தாட்டி விட்றதுங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த பெண்ணுடைய ஜாதகத்திலேயோ பையனுடைய ஜாதகத்திலேயோ எந்த கிரகங்கள் வீக்காக இருக்குதோ அந்த கிரகம் பெண்ணுடைய ஜாதகத்திலையும் பையனுடைய ஜாதகத்திலும் நல்ல ப்ளஸ்ஸாக இருக்கணுங்க. இப்போ பையன் ஜாதகத்தில் ஒரு சுக்கிரன் கெட்டு போயிட்டால் அந்த சுக்கிரன் வந்து பெண் ஜாதகத்தில் 2 5 7 9 11 லாபஸ்தானத்தில் இருக்கணுங்க.
இல்லை பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் 3 6 8 12 கெட்டு போயிட்டால் பையனுடைய ஜாதகத்தில் 2 5 7 9 11 இருக்கணுங்க. இதுதான் பொருத்தம் பண்ணுறதுங்க. இங்கே மைனஸாக இருக்கிறதுக்கு நம்ம இங்கே ப்ளஸ்ஸாக ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணோன்னா அவங்க வந்து பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்களாமா. அப்புறம் இங்கேயும் கெட்டு போய் அங்கேயும் கெட்டு போயிங்க, அப்புறம் யார் காப்பாற்றுவா நம்மளை சொல்லுங்க. பொருத்தன்றது இங்கே பலவீனமாக இருக்கிற கிரகத்தை அங்கே ஆணுடைய ஜாதகத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில் பலமாக எடுத்து மேட்ச் பண்ணுறதாங்க பொருத்தம். அதுதான் பொருத்தி பார்க்குறதுங்க. அப்புறம் மார்க் போடுறது இல்லைங்க. மார்க் போட்டால் வாழ்ந்து போடுவாங்களே சொல்லுங்கள். ஸோ அப்போ பொருத்தங்களும் தெளிவாக பார்த்து சொல்லணுங்க. புரியுங்களா? அதை மீறி வருது என்னன்னா நம்ம இவங்களை கட்டக்கூடாது இவங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை மீறி நமக்கு அதுதான் அமையுதுன்னா அதுதான் உங்களுக்கு எழுதப்பட்டிருக்குதுங்க. புரியுதுங்களா? எழுதாமல் அங்கே ஒன்றும் தலையில் எழுதாமல் உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆகாதுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனை நேரம் தாலி கட்டுற நேரத்தில் கூட நின்று போயிடுங்க. உங்களுக்கு கல்யாணம் நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவ கர்மாக்களுக்கு தான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் பிறவி எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் உண்மைங்க. இது தெரிஞ்சு பண்ணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.